Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
ஏலக்காயை வாயில் வைத்து மெல்லும்போது வாய்வழி ஆரோக்கியம் மேம்படுகிறது என மருத்துவ ஆய்வுகளில் தெரிவிக்கின்றனர். வாய்வழி ஆரோக்கியத்திற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து பல் மருத்துவர் ரஞ்சனியுடன் நமது செய்தியாளர் பத்மபிரியா கலந்துரையாடியதை பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். டே டு டே லைஃப்ல நம்ம உப்பு, காரம், புளிப்பு இப்படி நிறைய வகையான உணவுகளை வந்து சாப்பிட்றோம். இந்த உணவுகள் நம்ம பற்களை வந்து நிறையவே பாதிக்குது. ஆனால் நம்மளோட ஓரல் ஹெல்த் தான் நம்மளுடைய ஓவரால் பாடி ஹெல்த்தையும் வந்து தீர்மானிக்குது. நம்மளோட ஓரல் ஹெல்த்தை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணணும், அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், இப்படி பல விஷயங்களை இன்னைக்கு நம்ம கூட விவரிக்கிறதுக்காக இணைஞ்சிருக்காங்க பல் மருத்துவர் டாக்டர் ரஞ்சனி வீரப்பன். அவங்க கிட்ட விரிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓரல் ஹெல்த் ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு முக்கியம்?
நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ mouth is the mirror of the பாடின்னு சொல்லுவாங்க. ஸோ வாயில் இருக்க டிசீஸை வச்சு ஒருத்தருக்கு வந்து ஜென்ரலாக பாடியில் என்ன டிசீஸ் இருக்குன்றதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். நோய் அறிகுறிகள் வாயில் என்ன இருக்கோ அதை வச்சு ஒருத்தங்களுக்கு சக்கரை வியாதி இருக்கலாம், இல்லை ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை வேறு இன்டெஸ்டினல் ப்ராப்ளம் இருக்கலாம். அந்த மாதிரி வாயில் என்ன அறிகுறிகள் இருக்கோ அதை வச்சு ஒருத்தங்களுக்கு என்ன சிஸ்டமிக் டிசீஸ் இருக்குன்றதை நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஸோ அதனால் வாயில் இருக்க எந்த ஒரு விஷயத்தையும், ஒரு ஈவன் ஒரு மைல்டு சொத்தையாக இருக்கட்டும், சொத்த பல்லு, இல்லை நம்ம ப்ரஷ் பண்ணும்போது ஒரு ரத்தம் வர்றது, அந்த மாதிரி ஈவன் the mildest symptoms, ஒரு சின்ன விஷயமா இருந்தால் கூட அதை நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி என்ன நம்ம ஐடென்டிஃபை பண்ணினாலும் அதை இமீடியட்டாக நம்ம வந்து பல் மருத்துவர்கிட்ட போய் அதை நம்ம அட்ரஸ் பண்ணிக்கணும்.
ஸோ ஏலக்காயை இந்த மாதிரி மவுத் ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணுறது நம்மளோட ஓரல் ஹெல்த், நம்மளோட கட் ஹெல்த்துக்கு நல்லதா? நீங்கள் ஒரு பல் மருத்துவராக அதை சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
ஸோ ஏலக்காய், கார்டமம் அப்படின்றது வந்து it has got anti bacterial and anti inflammatory properties. So வாயில் ஏதாவது புண்ணு இருக்குது, சதையில் சாஃப்ட் டிஷ்யூ, வாயில் பல்லு மட்டும் இல்லை, கண்ணம் இருக்குது, நாக்கு இருக்குது, நாக்குக்கு அடியில் இருக்க சாஃப்ட் டிஷ்யூ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல புண்ணு இருக்குது அப்படின்னா இந்த ஏலக்காய் சூ பண்ணுறதுனால அதில் இருக்க anti bacterial, anti microbial properties, anti inflammatory properties வந்து அந்த புண்ணை வந்து சீக்கிரமாக ஆற்றிடும். இது ஒன்று. ரெண்டாவது, வாயில் சலைவா உமிழ்நீர் சுரக்கிறத வந்து இந்த ஏலக்காய் சூ பண்ணுறதுனால it will increase the flow of saliva. உமிழ்நீர் சுரக்கிறதை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ உமிழ்நீர் நிறையா சுரந்தது அப்படின்னா நமக்கு வந்து சாப்பாடு பல்லில் ஒட்டாது. ஸோ கிளென்சிங் ஆக்டிவிட்டி வந்து நமக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கம்ஸ் அஃபெக்ட் ஆகாது, சொத்த பல்லை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஒன்று இருக்குது. இன்னொன்று, வாயில் சலைவாவோட பிஹெச்சை வந்து நம்ம யூஸ்வலாக ஏலக்காய் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லுவோம். ஸோ அதனால் there are only benefits of chewing a cardamom. ஏலக்காய் சூ பண்ணுறதுனால நல்லது தானே ஒழிய டாக்டர்ஸ் யூஸ்வலாக இதை நம்ம ப்ரிஸ்கிரைப் பண்ண மாட்டோம்.
ஸோ அதிகப்படியான சுகரி ஐட்டம்ஸை வந்து நம்ம எடுக்கும் போது நம்மளோட டென்டல் ஹெல்த் எந்த அளவுக்கு பாதிக்குது?
ஸோ இப்போ வந்து நம்ம சுகரி ஸ்டஃப் ஒன்று சாப்பிட்றோம் அப்படின்னா பல்லு மேலேயே அது ஒட்டிட்டு இருக்கு அப்படின்னா டெஃபினட்டாக அந்த பல்லு மேலே இருக்க சுகர் வந்து that will turn into bacteria, that will start eroding. பல்லோட எனாமலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எனாமலை சாப்பிட்டுட்டு போகும். ஸோ ஐஸ்கிரீம் எப்படி உருகி கரையுதோ அதே மாதிரி பல்லோட எனாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு போகும். அந்த பாக்டீரியா எனாமல்லேருந்து அடுத்து டென்டின், அடுத்து உள்ள நரம்புக்குள்ளே போகும்போது தான் நம்ம அந்த கேவிட்டி ரொம்ப டீப்பாக போயிடுச்சுன்னா ஃபில்லிங் ஸ்டேஜை தாண்டி அடுத்து ரூட் கெனால் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். ஸோ நம்ம பல்லு மேலே சாப்பாடு ஒட்டி இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டோன்னா இமீடியட்டாக வாய் கொப்பளிச்சிடணும், இல்லை ப்ரஷ் பண்ணிடணும். We have to address it immediately. அதே மாதிரி எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக சாப்பிட்றோம் அப்படின்றதும் இருக்குது. ஸோ இப்போ சப்போஸ் நான் இப்போ காலையில் ஒரு ஸ்வீட் சாப்பிட்றேன் அப்படின்னா at least next day I need to take the other sweet. இப்போ காலையில் ஒன்று சாப்பிட்றேன், 2 மணி நேரம் கழிச்சு திரும்ப நான் இன்னொரு ஸ்நாக் பண்ணுறேன், திரும்ப 2 மணி நேரம் கழிச்சு இன்னொன்று ஸ்நாக் பண்ணுறேன் அப்படின்னா frequency of intake of sweets also causes dental caries. And the quantity of sugar, the quantity எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஜாஸ்தி சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கேரிஸ் ஜாஸ்தி வரும்.
பெரும்பாலும் வந்து பல் சொத்தைய மக்கள் யாருமே அது ஒரு சீரியஸ் இஷ்யூவாக எடுக்க மாட்றாங்க. ஸோ நீங்கள் அது சீரியஸ்னஸ் பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
நம்ம ஊரில் வந்து டென்டல் அவேர்னஸே ரொம்ப ரொம்ப கம்மி. அதுவும் குழந்தைங்கன்னு வரும்போது பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப they take the children for granted. ஏன்னா குழந்தைக்கு வலின்னு வரும்போது தான் அந்த குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கே அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. பட் வாயில் இருக்க சொத்தை அப்படின்றதுனால குழந்தைக்கு தொண்டை வலி, சைனஸ் இஷ்யூஸ் இது எல்லாமே வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபீட் பண்ணிட்டு இருக்க குழந்தைங்களுக்கே அந்த மில்க் டீத்லேயே வந்து அந்த நர்சிங் பாட்டில் கேரிஸ்ன்னு சொல்கிறது அந்த சொத்தப்பல் வந்து அந்த வாயில் இருக்க பாக்டீரியா, மில்க் பாக்டீரியா ஒட்டி இருக்கிறதுனால வர சொத்தை. ஸோ அதனால் ஃபீட் பண்ணி முடிச்சுட்டு நைட்டு குழந்தை தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்றா வாயை வாஷ் பண்ணிடணும், இல்லை ரொம்ப சின்ன குழந்தையா இருக்குது அப்படின்னா ஒரு துணி, ஈர துணியை வந்து கையில் ஃபிங்கர் மேலே போட்டு மதர் வந்து அந்த குழந்தையோட கம்ஸு டீத்தில் ஃபுல்லாக இருக்கிற அந்த மில்கை வந்து க்ளீன் பண்ணி ரிமூவ் பண்ணிடணும். இதை பண்ணலை அப்படின்னா நர்சிங் பாட்டில் கேரிஸ் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ரேம்பன்ட் கேரிஸ் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா பல்லுலையுமே குழந்தைங்களுக்கு சில பேருக்கு 5-6 வயசுலேயே கருப்பாக சொத்த சொத்தையாக எல்லா பல்லுலையுமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் வர வாய்ப்பு இருக்குது.
இப்போ பிளேக் வந்து டெபாசிட் ஆயிருந்தாலும் நம்மளால் மேக்ஸிமம் ப்ரஷ் பண்ணும்போது அதை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ண முடியாது. ஸோ இதை அப்படியே விட்டுட்டோம்னா அந்த டீத்தோடைய அந்த எனாமலை எரோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? ஸோ பிளேக் எந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான விஷயம்?
சி, பிளாக் அண்ட் டார்டார் அப்படின்றது டே டு டே டெபாசிட்ஸ். நம்ம பல்லு மேலே கம்ஸுக்கு மேலே படிகிற அழுக்கு தான் அந்த பிளாக் அண்ட் டார்டார். இந்த பிளாக்கோ இந்த டார்டார் கால்குலஸோ வந்து உங்கள் பல்லை எரோட் பண்ணாது. பட் ஆனால் சுற்றி இருக்க கம்ஸை வந்து இன்ஃபெக்ட் பண்ணும். இந்த பிளாக்கு, டார்டார், கால்குலஸ் எல்லாமே ஃபுல்லாக கிளாக்டு பாக்டீரியா. ஓகே, பார்க்க அது கல் மாதிரி அழுக்குன்னு சொன்னாலும் அது ஃபுல்லாக பாக்டீரியல் கண்டென்ட், சரிங்களா? ஸோ அந்த பாக்டீரியா என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கம்ஸை வந்து இன்ஃபெக்ட் பண்ணும். அங்கே போய் உட்காந்துட்டு பாய்சனஸ் கேஸ் எமிட் பண்ணும். ஸோ அந்த கம்ஸ் இன்ஃப்ளேம் ஆகும்போது தொட்டா ரத்தம் வரும், வாயில் ஸ்மெல் வரும். ஸோ நம்ம எச்சு முழுங்கும் போது, தண்ணி கொடுக்கும் போது, சாப்பிடும் போது அதை நம்ம திரும்ப வயிற்றுக்கு கொண்டு போகிறோம். ஸோ ஸ்டொமக்கில் இருக்க அதர் ப்ராப்ளம்ஸ், கேஸ்ட்ரைட்டிஸ் அதெல்லாம் இதனால் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. It will affect all the other organs also. So அதனால் it will not affect the teeth per se, but ஆனால் சுற்றி இருக்க கம்ஸை அது ரொம்ப ரொம்ப சிவியராக அஃபெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் timely checkup and timely cleaning is essential to remove this.
Day to day லைஃப்பில் நம்ம என்ன பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணுறோமோ அதுக்கு எல்லாமே நீங்கள் ஒரு சொல்யூஷனாக வந்து சொல்லிட்டீங்க. நன்றி ma'am.
Thank you so much.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.